அனைவருக்கும் வணக்கம். ஆதார், உரிமைத் தொகை, வங்கி, ஓய்வூதியம், ஃபாஸ்டேக் உள்ளிட்ட பத்து விஷயங்களில் அடியோடு மாறப்போகிறது ரூல்ஸ். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு, நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஆதார் சேவைகளில் மூன்று முக்கியமான மாற்றங்கள் நடைமுறைக்கு வரவுள்ளன. இனி ஆதார் விவரங்களை ஆன்லைனில் சமர்ப்பிக்கும் போது பேன் கார்டு, பா பாஸ்போர்ட், ஓட்டுநர் உரிமம் அல்லது ரேஷன் கார்டு போன்ற அதிகாரப்பூர்வ ஆவணங்களை பயன்படுத்தி உங்களுடைய தகவல்களை தானாகவே சமர்ப்பிக்கப்படும். பெயர், முகவரி அல்லது மொபைல் எண்ணை மாற்றம் செய்ய ஆன்லைனில் எழுபத்தைந்து ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும். கைரேகை, கருவிழி ஸ்கேன் அல்லது புகைப்பட மாற்றம் செய்ய நூற்றி இருபத்தைந்து ரூபாய் கட்டணமாகும். ஐந்து முதல் ஏழு வயது வரம்பிலும் பதினைந்து முதல் பதினேழு வயது வரம்பிலும் உள்ள குழந்தைகளுக்காக பயோமெட்ரிக் புதுப்பிப்புகள் இலவசமாக செய்யப்படும். ஆன்லைன் ஆவணங்களை புதுப்பிக்கும் இலவச வசதியானது ஜூன் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தற்காலிகமாக நீடிக்கப்பட்டுள்ளது, குழந்தைகளுக்கு மட்டும். இந்த தேதிக்கு பிறகு ஆன்லைன் புதுப்பிப்புகளுக்கு கட்டணம் வசூலிக்கப்படும். ஆதார் அட்டையை மீண்டும் அச்சிட கோரினால் நாற்பது ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். அனைத்து பேன் கார்டு வைத்திருப்பவர்களும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் தங்களுடைய பேன் எண்ணையும் ஆதார் எண்ணுடன் இணைக்க வேண்டியது கட்டாயமாகும். தவறினால் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பேன் எண் செயலிழந்து நிதி மற்றும் வரி பரிவர்த்தனைகளுக்கு பயன்படுத்த முடியாத நிலை ஏற்படும். வீட்டிலிருந்தே ஆதார் சேவை பெறுவதற்கான கட்டணங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. முதல் நபருக்கு இருநூறு மற்றும் அதே முகவரியில் உள்ள ஒவ்வொரு கூடுதல் நபருக்கும் முன்னூற்றி ஐம்பது ரூபாய் என சேவை கட்டணங்களும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. இரண்டாவது அறிவிப்பு, வங்கியில் கணக்கு லாக்கர் பயன்படுத்துபவர்களுக்கு நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் புதிய விதி அமல்படுத்தப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. புதிய விதிகளின்படி வங்கியில் கணக்கு பராமரிப்பவர்கள் தாங்கள் விரும்பும் நான்கு பேரை வாரிசுதாரர்களாக நியமித்து அவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டிய தொகையையும் வெளிப்படையாக அறிவிக்கலாம். இதேபோல லாக்கர் வசதியை பயன்படுத்துபவர்களும் வாரிசுதாரர்களாக நான்கு பேரை நியமிக்கலாம். லாக்கர் பராமரிப்பவர்கள் ஒருவேளை மரணம் அடைந்தால் அவருக்கு பின்னர் யார் அதனை கையாள வேண்டும் என்பதையும் தெரிவிக்கலாம். இதனால் உரிமை கோரப்படாத பணம், நகை உள்ளிட்ட உடைமைகள் கணிசமாக குறையும். புதிய விதியை அமல்படுத்த தேவையான நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு வங்கிகளுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
மூன்றாவது அறிவிப்பு. மத்திய அல்லது மாநில அரசு ஓய்வூதியதாரர்கள் தொடர்ந்து ஓய்வூதியம் பெற ஏதுவாக ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் தங்களது ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த நவம்பர் மாதத்திற்குள் ஒருவேளை ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்காத பட்சத்தில் ஓய்வூதியம் நிறுத்தப்படக்கூடிய சூழலும் ஏற்படலாம். இதற்காக நம் மத்திய மத்திய ஓய்வூதியங்கள் அமைச்சகம் நாடு முழுவதும் ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட கூடுதலான மாவட்டங்கள், நகரங்கள், சிறு நகரங்களில் நவம்பர் ஒன்று முப்பதாம் தேதி வரை டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் முகாம் நடத்தப்பட உள்ளது. நான்காவது அறிவிப்பு. மத்திய அரசு ஊழியர்கள் தேசிய பென்ஷன் திட்டத்தில் இருந்து ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்திற்கு மாற்றுவதற்கான வாய்ப்பு நவம்பர் முப்பதாம் தேதி வரை வழங்கப்பட உள்ளது. இதன் மூலம் மத்திய அரசு ஊழியர்கள் தங்களுடைய பென்ஷன் திட்டத்தை மாற்றிக்கொள்ள நவம்பர் மாதத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். ஐந்தாவது அறிவிப்பு. நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஜிஎஸ்டியில் நடைமுறையில் மாற்றம் கொண்டு வரப்பட உள்ளது. இதுவரை ஐந்து சதவீதம், பனிரெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தெட்டு சதவீதம் என நான்கு வகைகளில் ஜிஎஸ்டி போடப்பட்டது. ஆனால் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் பனிரெண்டு சதவீதம், இருபத்தெட்டு சதவீதம் என்ற இரண்டு நடைமுறை நீக்கப்பட உள்ளது. மாறாக ஆடம்பர மற்றும் புகையிலை பொருட்களுக்கான ஜிஎஸ்டி நாற்பது சதவீதம் விதிக்கப்பட உள்ளது. ஆறாவது அறிவிப்பு. தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்க சாவடிகளில் ஃபாஸ்டேக் இல்லாத பயனாளிகளிடையே டிஜிட்டல் முறையிலான கட்டணங்களை ஊக்குவிக்கவும் ரொக்க பரிவர்த்தனைகளை முற்றிலுமாக அகற்றும் நோக்கில் தேசிய நெடுஞ்சாலை கட்டண விதிகள் இரண்டாயிரத்தி எட்டில் திருத்தம் செய்யப்பட உள்ளது. புதிய விதிகளின்படி செல்லுபடியாகும் மற்றும் செயல்படும் நிலையில் ஃபாஸ்டேக் இல்லாமல் சுங்கச்சாவடிக்குள் நுழையும் வாகனங்கள் கட்டணத்தை ரொக்கமாக செலுத்தினால் அந்த வாகன வகைக்கு பொருந்தக்கூடிய கட்டணத்தை விட இரண்டு மடங்கு கட்டணம் செலுத்த வேண்டும். அதே சமயம் யூபிஐ மூலமாக கட்டணம் செலுத்தும் பயனர்கள் பொருந்தக்கூடிய கட்டணத்தில் ஒன்று புள்ளி இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே செலுத்தினாலே போதுமானது. உதாரணமாக ஒரு வாகனத்திற்கு ஃபாஸ்டேக் மூலமாக செலுத்த வேண்டிய கட்டணம் நூறு ரூபாய் எனில் அதே வாகனத்திற்கு ரொக்கமாக செலுத்தினால் இருநூறு ரூபாயாகும், யூபிஐ மூலமாக கட்டணம் செலுத்தினால் நூற்றி இருபத்தைந்து ரூபாயாகவும் வசூலிக்கப்படும். இந்த திருத்தமானது கட்டண வசூல் செயல்முறையை வலுப்படுத்தவும் வலுப்படுத்தவும் சுங்க வசூலில் வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கவும் தேசிய நெடுஞ்சாலை பயனாளிகளின் பயணத்தை எளிதாக்கவும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த அறிவிப்பு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் பதினைந்து முதல் நடைமுறைக்கு வருகிறது. ஏழாவது அறிவிப்பு. வால்பாறைக்கு சுற்றுலா செல்ல நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் இ பாஸ் நடைமுறை அமல்படுத்தப்படுகிறது. கோவை மாவட்டம் வால்பாறைக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். இந்த நிலையில்தான் வரும் நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து வால்பாறைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் அனைவருமே கட்டாயம் இ பாஸ் பெற வேண்டும் என கோவை மாவட்ட ஆட்சியரான பவன்குமார் அறிவித்துள்ளார்.
எட்டாவது அறிவிப்பு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் மாற்றுத்திறனாளிகள், கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள் உள்ளிட்ட பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் கட்டணமில்லா பேருந்து பயண அட்டையானது டிசம்பர் மாதம் வரை பயணம் செய்யும் வகையில் அனுமதி வழங்கப்படுவதாக போக்குவரத்து கழகம் தகவல் தெரிவித்துள்ளது. அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி வரை செல்லத்தக்க கட்டணமில்லா பேருந்து பயண அட்டைகளை டிசம்பர் வரை மேலும் இரண்டு மாத காலத்திற்கு நீடித்து பயணிகள் சிரமமின்றி பயணம் செய்யலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்பதாவது அறிவிப்பு. தமிழ்நாடு உட்பட பனிரெண்டு மாநிலங்களில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தும் பணியானது நவம்பர் நான்காம் தேதி முதல் தொடங்குகிறது என தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் எஸ்ஐஆர் தொடங்குவதால் ஆறு முக்கிய அம்சங்களை கவனிக்க வேண்டியது உள்ளது. வாக்காளர் பட்டியலிலிருந்து இறந்தவர்களின் பெயர்கள் முழுமையாக நீக்கப்படும். இரண்டு தொகுதிகளில் பெயர் இருந்தால் அதில் ஒரு தொகுதியின் பெயர் நீக்கப்படும். ஒரு வாக்காளர் எங்கு குடியிருக்கிறாரோ அந்த சட்டசபை தொகுதியில் உள்ள வாக்காளர் பட்டியலில்தான் அவரது பெயரும் இருக்க வேண்டும். மாறாக சொந்த ஊரிலோ அவரது பெயர் இருந்தால் அது நீக்கப்படும். எனவே சென்னை உட்பட நகரங்களில் வசிப்பவர்கள் தங்களது பெயரை சொந்த ஊரிலிருந்து நீக்கி வசிக்கும் இடத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் சேர்க்கும் நிலை இது உருவாகும். வேறு தொகுதி அல்லது வேறு மாவட்டங்களுக்கு குடிபெயர்ந்தவர்கள் வாக்காளர் அடையாள அட்டையில் முகவரி மாற்றம் செய்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் வேலை பார்க்கும் பீகார், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வெளிமாநில தொழிலாளர்கள் தமிழகத்தின் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கான கதவுகள் தற்போது திறக்கப்பட்டுள்ளன. பீகார் வங்காளதேச எல்லையை ஒட்டி இருப்பதால் ஏராளமான வங்காளதேசத்தினர் வாக்காளர் பட்டியலில் இருந்தனர். அவர்களின் பெயர்கள் எஸ்ஐஆர் மூலமாக தற்போது நீக்கப்பட்டுள்ளது. அதேபோல தமிழகத்தில் இலங்கையிலிருந்து அகதிகளாக வந்தவர்களும் இருக்கிறார்கள். ஒருவேளை அவர்களும் வாக்காளர் பட்டியலில் சேர்ந்து இருந்தால் அவர்களும் நீக்கப்படுவார்கள். பத்தாவது அறிவிப்பு. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் நவம்பர் பதினான்காம் தேதி முடிவடைய உள்ள நிலையில் உரிமைத் தொகை கோரி புதிதாக பெறப்பட்ட விண்ணப்பங்களை வருவாய்த்துறையினர் தீவிரமாக கள ஆய்வு செய்து வருகின்றனர். அதில் குடும்ப வருமானம் உள்ளிட்ட தகவல்களை மறைத்து விண்ணப்பித்தவர்களின் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். அண்மையில் அரசு பணியில் சேர்ந்தவர்களின் குடும்பத்தினர் விண்ணப்பித்திருந்தால் அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்காது. விண்ணப்பித்தவர்களின் ரேஷன் கார்டில் சரியான முகவரி இல்லை என்றாலும் அவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கிடைக்காது என கூறப்படுகிறது. இந்த பத்து முக்கியமான மாற்றங்களை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.